ராராரோ, ராரிராரோ, என் கண்ணுறங்கோ, உன் கண்ணுறங்கு, என் பொன்னுறங்கோ, உன் தொட்டிலிலே, என் கண்ணுறங்கோ, உன் பொன்னூஞ்சா நீயாடே. ஈனம்மா நீ அழவேண்டா, அழவேண்டா, என் பொன்னே பூத்திருக்கே, என் கண்ணே நீ அழவேண்டா, நீ அழவேண்டா. என் உறங்குறங்கோ, உன் கண்ணுறங்கு, என் பூவரசோ, உன் வண்டுறங்கு, என் பொன்னோ, உன் கண்ணுறங்கு. ஈனம்மா நீ உறங்கா உன் கண்ணுக்கு, ஈனம்மா உனக்கு ஓலை கொண்டோ ஆர் மையெழுதி, என் தூங்கா கண்ணுக்கு உனக்கு துரும்பொண்டோ ஆர் மையெழுதி. உறங்குறங்கோ, உன் கண்ணுறங்கு, என் பொன்னே உறங்குறங்கு, உன் கண்ணுறங்கு. ஈனம்மா நீ யாரடிச்சா நீ சொல்லி அழு, இனி யாரோ அடிக்கவில்லை, என் தான் அடிச்சே தான் அழுதே. ஈனம்மா நீ அழ வேண்டா, நீ அழ வேண்டா, நீ அழுனவா நோவாதோ, நீ பால் குடிக்கோ கிண்ணி, நீ பழந்திங்கோ சோனாரு. என் ஓடினா வள்ளி ஏனம்மா ஒளிச்சாளோ மலவரிவு. என் பொன்னே நீ அழவேண்டா, நீ அழவேண்டா. என்ன கக்கா சிறுகுருவி, நீ மழைக்கெல்லாம் எங்கிருப்ப? நான் மழை மேகம் சூழ்ந்திருப்பேன். என் பொன்னே நீ அழவேண்டா, நீ அழவேண்டா. என்ன கக்கா சிறுகுருவி, நீ பகலெல்லாம் எங்க இருப்ப? நான் சூதாளி காத்திலே சூழ்ந்திருப்பேன். என் கண்ணே நீ தூங்க, என் கண்மணியே நீ தூங்க.
என் வாரடிச்சா நாரடிச்சா நீ அழுகே. என் மாமன் அடிச்சாலோ என் மல்லிகை பூ செண்டாலே என் மாமி அடிச்சாலோ என் அம்மா உனக்கு மாதளம்போ உன் கையாலே. என் சித்தி அடிச்சாலோ என் அம்மா உனக்கு ஆவரம்போ உன் கையாலே. என் பாட்டி அடிச்சாலோ உனக்கு பால் ஊட்ட கையால. என் யாரும் நடிக்கவில்லை. என் அம்மா நீ கண்ணுறங்கோ பொன்னுறங்கு. என் பாலு போ நிலவடிக்கே என் அம்மா நீ பார்வதியோட பந்தடிக்க வந்தவளோ. என் ஈச்சி போ நிலவடிக்க என் அம்மா நீ சுருடையோ பந்தடிக்க ஆர் வந்தவளோ. என் உறங்குறங்கோ கண்ணுறங்கு. என் பொன்னே கண்மணியே நீ உறங்கு. என் மானே மானே உறங்கு உறங்கு. என் மான் உறங்கோ மயில் உறங்கோ. என் மான் உறங்கும் தொட்டிலே மயில் உறங்கோ. என் பொன்மயிலே நீ உறங்க. என் கட்டி கரும்போ என் அம்மா உனக்கு தெவிட்டாத மாங்கனியோ மாங்கனியோ தேங்கனியோ. என் அம்மா நீ தெவிட்டாத எனக்கு மாங்கனியோ. என் கண்ணுறங்கோ கண்ணுறங்கு. என் கண்ணே நீ உறங்க, கண்மணியே நீ உறங்க. என் செல்ல கிளியே நீ உறங்க, என் அம்மா நீ உறங்க. என் கட்டி மானே உறங்க, என் மயிலே உறங்க. பொன்னே உறங்க, என் பொன்மயிலே நீ உறங்க. மானோ மயில் உறங்கோ என் பொன்னுறங்கோ என் திண்ணையிலே. என் மாரடிச்சா நீ உறங்கோ.